ததறி குத்து விளக்கேறிய கோட்டுக்கால் கட்டில் மேல், குத்து விளக்கேறிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி, குத்து விளக்கேறிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி, கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல், கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பவாய் திறவாய். கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பவாய் திறவாய். மைத்தடங்கண்ணினாய் நீ உன்மணாளனை, மைத்தடங்கண்ணினாய் நீ உன்மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய் காண். எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லையால், எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லையால் தத்துவம் அன்று தகவேலோரெம்பாவாய். எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லையால் தத்துவமன்று தகவேலோரெம்பாவாய். குத்து விளக்கேறிய ஆ ஆ ஆ.
குத்துவிளக்கெரிய கோட்டுக்கார் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேல் ஏறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் இது துயிலழ ஒடாய் காண் எத்தனை ஏலும் பிரிவாற்றற்கில்லையால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய்.
இதன் பொருள், குத்து விளக்கு எரிய யானை தந்தத்தால் ஆன கட்டில் மேல் விரிக்கக்கூடிய பஞ்சு மெத்தையில் விரித்த மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட படுக்கையில் மணம் வீசும் பூக்களை சூடிய நப்பின்னை பிராட்டியின் மார்பில் தலை வைத்து கண்மூடி இருக்கும் மலர் மாலை தரித்த கண்ணனே, நீ எங்களுடன் பேசுவதற்கு என்ன தயக்கம்? மை பூசிய கண்களை உடைய நப்பின்னையே, நீ உன் கணவனை கண்ணனை எவ்வளவு நேரமானாலும் தூக்கத்திலிருந்து எழுப்ப மனமில்லாமல் இருப்பதற்கு காரணம், நீ கண நேரம் கூட அவனை விட்டு பிரிந்து இருக்க முடியாதவளாக இருக்கிறாள். இப்படி இருப்பது உன்னுடைய சுபாவத்திற்கே தகுதியற்றதாகிறது. இப்பாட்டிலும் ஆண்டாள் தாயாரையே மீண்டும் மீண்டும் பிரார்த்திக்கிறாள்.